தானனாம் தானே நன்னே நானண்ணாம்.
யார் முருகா முருகா ஓம் முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மைந்தா பால் மருகா சரவண பவனே முருகாலா.
ஹே செய்யர் தனநாம் தனநாம் தானநாம் தானே நன்னே நானநாம் தன்னம் தனநாம் தனநாம் தானநாம் தானே நன்னே நானநாம்.
ஏய் திருப்பரங்குன்றம் பழனிமலை அந்த திருச்செந்தூரு மருதமலை திருத்தணி பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓ முருகா.
ஹே செய்யர் தனநாம் தனநாம் தானநாம் தானே நன்னே நானநாம் தன்னம் தனநாம் தனநாம் தானநாம் தானே நன்னே நானநாம்.
ஏய் அந்த பச்சை மலையாம் பவளமலை பாவங்கள் தீர்க்கும் பழனிமலை இச்சை பொழுதினில் எந்தனையே எதிர்கொண்டு காப்பாய் சரவணனே.
ஹே செய்யர் தனநாம் தனநாம் தானநாம் தானே நன்னே நானநாம் தன்னம் தனநாம் தனநாம் தானநாம் தானே நன்னே நானநாம்.
ஏய் அந்த கந்தா கடம்பா கதிர்வேலா கலியுகம் காங்கும் கணநாதா உந்தன் மலரடி தொழுதிடுவேன் ஓம் சக்தி பாலா அரோகரா.
ஹே செய்யர் தனநாம் தனநாம் தானநாம் தானே நன்னே நானநாம் தன்னம் தனநாம் தனநாம் தானநாம் தானே நன்னே நானநாம்.
ஏய் அந்த வேலும் மயிலும் துணை இருக்க வேறென்ன வேண்டும் என்னையனே நாளும் உன்னை தொழுதிடுவேன் நவசக்தி பாலா அரோகரா.
ஹே செய்யர் தனநாம் தனநாம் தானநாம் தானே நன்னே நானநாம் தன்னம் தனநாம் தனநாம் தானநாம் தானே நன்னே நானநாம்.
ஏய் பெயர் தனநாம் தனநாம் தானநாம் தானே நன்னே நானநாம் தனநாம் தனநாம் தானநாம் தானே நன்னே நானநாம்.
ஹே செய்யர் தனநாம் தனநாம் தானநாம் தானே நன்னே நானநாம் தன்னம் தனநாம் தனநாம் தானநாம் தானே நன்னே நானநாம்.
தாம் தையா தத்தித்தோம் தகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
தோம் தகதிகதோம் தாதாதைய தைய தோம் தை.
ஆடினவங்கெல்லாம் லைன்.